இப்போ நம்ம காளான் வறுக்க போகிறோம். சூப்பராக காரம் கம்மியாக போட்டு காளான் வறுக்க போகிறோம். கறி வறுவல் மாதிரி, மட்டன் வறுவல் மாதிரி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எனக்கு வந்து சிப்பி காளான் கிடச்சிது. சூப்பராக பாருங்கள். பட்டன் காளான் இல்லை, இது சிப்பி காளான். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இது செம்ம கறி மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அந்த காளான். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். லைட்டாக சோம்பு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பட்டை ஏலக்காய் சேர்க்குறேன். ஒரு கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரே ஒரு இது பட்டை, சின்ன துண்டு பட்டை, அவ்வளோதான். இது இந்த அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். ரொம்ப மசாலா சேர்த்தா கறி வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான நான் நிறைய வெங்காயம் நிறைய தக்காளி சேர்க்குறேன். ஆனால் நிறைய வெங்காயம் தக்காளி சேர்க்குறப்ப சாதம் வந்து லஞ்சு பாக்ஸுக்கும் கட்டி கொடுத்து அனுப்பலாம். இப்போ இது வதங்க தேவையான அளவு உப்பு, வதங்கிறதுக்கும் பொரியலுக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். என்ன பண்ணுறது, நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறதுனால நம்ம வெங்காயம் சீக்கிரமாகவே கண்ணாடி பதம் வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி சேர்க்கணும். நம்ம தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். எப்படி வதங்க, நம்ம தக்காளி நல்லா மசிய வதங்கிச்சு. இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு காரம் அதிகமாக தேவைப்படாது, காரம் அதிகமாக நான் சாப்பிடக்கூடாது. அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம காளான் வந்து சாப்பிட்றப்ப கர்ப்பப்பைக்கு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை வராமல் இருக்கணும்னா காளான் நிறைய எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம காளானே தண்ணி விடும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம காளான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இருங்க, நம்ம காளானுக்கு தேவையான தண்ணி சேர்த்து ஒரு தொழவு தொழவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம காளான் ரெடி ஆகின்னு இருக்குது. எப்படி காளான் கொதிச்சிட்ருக்கு, சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்குது. கலர்ஃபுல்லாக அதை பாருங்க, பார்த்து ரெடி ஆகின்னு இருக்குது. எப்படி இருக்குது பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்ம காளான் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க நம்ம காளான் வறுவல். கை மறைக்குது. சூப்பராக நம்ம காளான் கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிப்பி காளான் வந்து எப்போவுமே கறி டேஸ்ட் கொடுக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, சூப்பராக நம்ம காளான் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்.